வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தஞ்சையில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் புதிய நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் அதன் தலைவர் வாசன் தலைமையில் நடைபெற்றது.
ஆன்டி இன்கம்பன்சி ஓட் என்று கூறும் எதிர்மறை வாக்கு தமிழகத்திலே நாளுக்கு நாள் அனைத்து துறையிலும் அதிகரித்து கொண்டு போகிறது. எனவே தமிழகத்தினுடைய வெற்றி அணியாக, முதல் அணியாக செயல்படத் தொடங்கி இருக்கிற அதிமுக, பாஜக, தமாக மற்றும் மொத்த கருத்துடைய கூட்டணிகள் தேர்தலிலே வெற்றி பெறுவதற்கான அடித்தளத்தை மக்களே ஏற்படுத்தி கொடுப்பார்கள். அதனை உறுதிப்படுத்தும் வகையிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் நாளைய தினம் மக்களை சந்திக்கக்கூடிய சுற்றுப்பயணத்தையும் தொடங்குகிறார்கள். எல்லா கட்சியும், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, பாஜக, அதனுடைய தலைவர்கள் மாவட்ட ரீதியாக களப்பணியிலே இறங்கி பணியாற்றக்கூடிய வியூகத்தை வகுத்து செயல்பட தொடங்கியிருக்கிறோம். பொருளாதார ரீதியாக நாட்டை உயர்த்திருக்குன்னா அனைத்து துறைகளிலும் மக்களுக்கு மக்கள் பணியாற்றி கொண்டிருக்கிற அரசு என்றால் அதில் ஜாதி, மதம், மொழி எல்லாம் கிடையாது. அதில் சிறுபான்மை பெரும்பான்மை எல்லாம் கிடையாது. இந்தியா இந்தியா மக்கள் தான். அதில் ஜெயினிசம், புத்திசம், இஸ்லாமிசம், இந்துயிசம், கிறிஸ்டியனிசம் எல்லாம் கிடையாது. அதனால மத்திய அரசை பொறுத்தவரை நாடை முன்னேற்ற பாதையிலே அழைத்து செல்கின்றது என்றால் நாட்டு மக்களுக்காக ஒட்டுமொத்தமாக முன்னேற்ற பாதையிலே அழைத்து செல்கிறது. இதுதான் இன்றைய அவசியம், இன்றைய தேவை. அதனை மத்திய அரசு செய்கிறது. இதனை ஜீரணிக்க முடியாத திமுக அரசு வாக்கு வங்கிக்காக ஜாதி மதத்தை பிரித்து வைத்து பார்த்து பேசுகிறது. அது ஏற்புடையது அல்ல.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே உள்ள செந்தாரப்பட்டியில் விசிக தலைவர் திருமாவளவன் தொல்காப்பியர் உருவச்சிலை மற்றும் மணிமண்டபம் அமைக்கும் பணியை பார்வையிட்டார்.
அதிமுக தலைவர்களிடையே ஒருமித்த கருத்து இல்லை என்பதை இதன் மூலம் நம்மால் உணர முடிகிறது. இதைத்தான் நான் தொடக்கத்திலிருந்து சொல்லி வருகிறேன். அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி என்று சொல்லிக் கொண்டால் கூட அது பொருந்தா கூட்டணி. அவர்களால் மனம் ஒத்து களப்பணி ஆற்றுவது அவ்வளவு எளிதான காரியம் இல்லை. ஒரு பொருந்தா கூட்டணியை உருவாக்கி கொண்டு ஆட்சியை கைப்பற்றுவோம் என்று சொல்லுவது நேர் முரணாக இருக்கிறது.
அமித்ஷா அவர்கள் திரும்ப திரும்ப கூட்டணி ஆட்சி அமைப்போம் என்கிறார். அதற்கு இதுவரையில் அதிமுக பொதுச் செயலாளரிடமிருந்து உறுதியான தகவல் இல்லை. தனிப்பெரும்பான்மையோடு அதிமுக ஆட்சி அமைக்கும் என்று சொல்லியிருப்பதன் மூலம் அவர் கூட்டணி ஆட்சியை மறுக்கிறார் என்று நாம் புரிந்து கொள்கிறோமே தவிர, நேரடியாக தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி அமைவதற்கு அதிமுக உடன்படவில்லை, அதை ஏற்காது என்ற அறிவிப்பை அவர் இன்னும் வெளியிடவில்லை. அடுத்து, இது தேசிய ஜனநாயக கூட்டணி என்று பாஜகவினரே சொல்லுகிறார்கள். அதிமுக தலைமையிலான கூட்டணியா, பாஜக தலைமையிலான கூட்டணியா? தேசிய ஜனநாயக கூட்டணி என்று சொன்னால் அது பாஜக தலைமையிலான கூட்டணி என்றாகிவிடும். அதிமுக தலைமையிலான கூட்டணி என்றால் அதற்கு ஏதேனும் வேறு பெயரை அவர்கள் அறிவிக்க வேண்டும். இன்னும் அதிலும் ஒரு குழப்பம் நிலவுகிறது. முதலமைச்சர் யார் என்பதை தேர்தலுக்கு பின்னர் அமித்ஷா முடிவு செய்வார், மோடி முடிவு செய்வார் என்று பாஜக தரப்பில் சொல்லப்படுகிறது. இதற்கும் அதிமுக பொதுச் செயலாளர் உரிய விளக்கத்தை தருவார் என்று தமிழ்நாட்டு மக்கள் அவரோடு எதிர்பார்க்கிறார்கள். தேர்தல் அரசியல் என்பது வேறு, திரைப்படம் வெற்றி என்பது வேறு. திரைப்படத்தில் வெற்றி பெற்றவர்கள் எல்லாம் தேர்தல் அரசியலில் வெற்றி பெற்றார்கள் என்று சொல்ல முடியாது. ஆகவே நாம் அவர்கள் வெற்றி பெறுவோம் என்று எப்படி யூகமாக சொல்கிறார்களோ அப்படி வெற்றி பெற மாட்டார்கள் என்று நாம் யூகமாக சொல்ல விரும்பவில்லை. மக்கள் பார்த்துக் கொள்வார்கள்.
சார், தமிழகத்துல சட்ட ஒழுங்கு ரொம்ப மோசமான நிலையில இருக்கிறதா சொல்லி சார் சார் விசிக எத்தனை தொகுதியில போட்டிட்டு இருக்கு சார்?
அது பல முறை அதுக்கு பதில் சொல்லிட்டேன். அது எதிர்கட்சிகள்
திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் கீழப்பட்டு மேல்பாதி கிராமத்தில் கருப்பணசுவாமி குளக்கரையில் பழமையான நன்கு வளர்ந்த 2 தேக்கு மரங்கள் இருந்தன. தேக்கு மரங்களை கீழப்பட்டு முன்னாள் திமுக ஊராட்சித் தலைவர் பாஸ்கர் வனத்துறை அனுமதி பெறாமல் மரம் அறுக்கும் இயந்திரம் மூலம் இரவோடு இரவாக 4 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள மரங்களை வெட்டி அவரது வீட்டிற்கு கொண்டு சென்றார். கீழப்பட்டு கிராம பொதுமக்கள் நீடாமங்கலம் போலீசில் புகார் கூறினர். போலீசார் விசாரிப்பதை அறிந்த பாஸ்கர் இரவோடு இரவாக மரங்களை குளத்தில் போட்டுவிட்டு எஸ்கேப் ஆனார்.
மினிவல் மற்றும் தாசில்தார், விவோ, ஃபாரஸ்ட் வனத்துறை எல்லாருக்குமே புகார் தெரிவிச்சிருக்கேன். நடவடிக்கை வந்து பார்த்தாங்க, அளந்தாங்க, எடுத்திருக்காங்க. இன்ன வரையும் எந்த ஒரு நடவடிக்கையும் யாரும் யார் மேலேயும் அவர் மேலே எடுக்கலை. முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பாஸ்கர் அவர்கள் தான் இதை அத்துமீறி வெட்டியிருக்கிறாரு. வெட்டி மரத்தை கடத்தி எடுத்துகிட்டு போயிட்டார். எடுத்துகிட்டு போயிட்டு நான் புகார் பண்ணது தெரிஞ்சதுக்கப்புறம் திருப்பி நைட்டோட நைட்டாக நைட்டு 2 மணிக்கு கொண்டு வந்து திருப்பி அதே இடத்துல கொட்டிட்டு போயிட்டார். அவர் வந்து அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி எந்த ஒரு நடவடிக்கையும் எந்த அதிகாரியும் எடுக்கலை. மாவட்ட ஆட்சியரையும் இதை இன்ன வரையும் கண்டுக்கலை. அவங்களுக்கும் தெரியும் இது. அதனால் நான் பொதுமக்கள் சார்பாக நான் அந்த ஊர் கிராம கமிட்டி தலைவர்னால இதை சொல்கிறேன்.
மரமும் இப்போ திடீர்னு யாரும் ஊரில் இல்லாத அன்றைக்குன்னு ஒரு டெத்து ஒன்று, எல்லோரும் கிராமமும் அனைவரும் போய்த்தாங்க. அன்னைக்கு வந்து 10 மணிலேருந்து 3 மணிக்குள்ளே வெட்டி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
அதை கண்டு கேட்டு காலையில் 5 மணிக்கு பிற்பாடு விமர்சித்து யார் யார் என்னன்னு விசாரிக்கும் பொழுது இந்த மாதிரி நான் முன்னாள் பிரசிடெண்ட்டு வெட்டியிருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அந்த மரமே இல்லை. வந்து பார்த்தப்ப மறுநாள் காலையில் வந்து பார்க்குறோம், நைட்டு பேசிவிட்டு குளத்துக்கரெல்லாம் திருப்பி கொண்டாந்து குளத்துக்குள்ளேயே கொட்டிட்டு போயிருக்காங்க. அது ஆஃபீஸர்கள்லாம் வந்து பார்த்துருக்காங்க. பார்த்த பிறகு திரும்ப அதை என்ன ஏதுன்னு இன்னும் அதுக்கு சரியான நடவடிக்கை எடுக்கலை. எங்களை சமாதானப்படுத்துறதுக்கே இருக்காங்க.
திருப்பத்தூர் வாணியன் கோயில் தெரு, சமஸ்கான் பள்ளிவாசல், பெரியார் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் சுற்றித் திரிந்த தெருநாய்கள் நேற்று மாலை முதல் இரவு அதிகாலைக்குள் 8க்கும் மேற்பட்டோரை கடித்து காயப்படுத்தியது. நாய் கடித்து காயமடைந்த 8 பேர் திருப்பத்தூர் அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகினர். திருப்பத்தூரில் தெருநாய்கள் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. வெறி பிடிக்கும் நாய்கள் ரோட்டில் நடந்து செல்பவர்களை பதம் பார்ப்பது வாடிக்கையாகிவிட்டது. பேரூராட்சி நிர்வாகம் நாய்களுக்கு குடும்ப கட்டுப்பாடு ஆபரேஷன் செய்ய வேண்டும் என பாதிக்கப்பட்டோர் வலியுறுத்தினர். புதுச்சேரி அரசின் கலை பண்பாட்டுத்துறை சார்பில் டாக்டர் ஷியாமா பிரசாத் முகர்ஜியின் 125வது பிறந்தநாள் விழா கடற்கரை சாலை மேரி ஹாலில் நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி கவர்னர் கைலாஷ்நாதன் பங்கேற்றார். அவர் சியாமா பிரசாத் முகர்ஜியின் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து சியாமா பிரசாத் முகர்ஜியின் வாழ்க்கை வரலாற்று புகைப்பட கண்காட்சியை திறந்து வைத்து பார்வையிட்டார்.
இந்த நேரத்தில் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்களுக்கும் நாம் நன்றி சொல்லியாக வேண்டும். ஏனென்றால் ஆசாதி கா அம்ரித் மகோத்சவ கொண்டாட்டத்தின் கீழ் அரசியல் காரணத்தால் மறக்கப்பட்ட மறைக்கப்பட்ட நம்முடைய தலைவர்களின் வரலாற்றை இந்த நாட்டு மக்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற வழிகாட்டினார்கள். அதனால்தான் டாக்டர் ஷியாமா பிரசாத் முகர்ஜி, வேலு நாச்சியார், வெள்ளையர்களின் பாசறையை வெட்டி வெடி வைத்து தகர்த்த குயிலி போன்றவரை நாடு இன்று கொண்டாடுகிறது. இன்று நாம் பெருமையோடு நினைவு கூறும் டாக்டர் ஷியாமா பிரசாத் முகர்ஜி ஒரு கலை சிறந்த தேசியவாதி, கல்வியாளர், அரசியல் கொள்கையோடு அர்ப்பணிப்போடு வாழ்ந்தவர். அவருடைய கொள்கை, அவர் உருவாக்கிய அரசியல் சிந்தனை இன்றைய மத்திய அரசின் கொள்கையாக எதிரொலிக்கிறது. அரசியலில் முழுமையாக ஈடுபட்டு வங்காளத்தின் நிதி அமைச்சராக பொறுப்பு வகித்தார். 1947இல் இந்தியா விடுதலை அடைந்த போதும் முதல் லோக்சபாவில் மத்திய தொழில் மற்றும் உற்பத்தி துறை அமைச்சராக பணியாற்றினார். மக்களின் அடிப்படை உரிமைகளை பாதிக்கவும் அரசின் நடவடிக்கைக்கு எதிர்த்து குரல் கொடுத்தார். கொள்கை மாறுபாட்டால் 51இல் பாரதிய ஜனசங் என்ற அரசியல் கட்சியை தொடங்கினார். அதுவே இன்று பாரதிய ஜனதா கட்சியாக வளர்ந்து நிற்கிறது.
GST வரி விதிப்பில் 12% என்பதை 5% குறைக்கப்படும் என்ற கருத்து பரவலாக உள்ளது. இது மிகவும் மகிழ்ச்சியை தருகிறது என தமிழ்நாடு வணிகர் சங்க கூட்டமைப்பின் பல்லடம் வட்டார தலைவர் கண்ணையன் கூறினார்.
ஜிஎஸ்டி வரி விகிதத்தில் ஒரு ஸ்லாப் எடுக்கிறதா வந்து ஒரு தகவல் வந்திருக்குங்க. 12ங்கிறத எடுத்துகிட்டு அதை 5 பண்ணுறதா தகவல் வந்திருக்குது. ரொம்ப சந்தோஷங்க. 12 இருக்கிற எல்லா பொருளையும் 5% பண்ணால் அது கண்டிப்பாக வந்து நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய பலனை கொடுக்கும். ஒழுங்காக இப்போ நிறைய பேர் 90% கட்டிகிட்டு இருக்காங்க. இந்த 5% பண்ணும்போது மீதி பிளாக் மார்க்கெட்டுக்கு அந்த 5 பேரும் சேர்ந்து நாட்டுக்கும் வருமானத்தை கொடுத்துருவாங்க, நம்ம தொழிலும் பெருகும், மக்களுக்கும் அது ஒரு சேவையாக போயிடும். அதே சமயம் 12 இருக்கிறத 18 பண்ணால் தாங்க முடியாதுங்க. ஏன்னா எங்களுக்கு வர்றது வந்து 2 பைசா வந்துட்டு இருக்குது. முதல்லயே 12 பைசா கொடுத்துட்டு இருக்குது, அதை 5 பைசா பண்ணுங்க. அது 5 பைசாவை இருந்தது தான் வந்து நீங்கள் 12 பண்ணீங்க. அரசாங்கம் என்ன சொல்லிச்சுன்னா கூடிய சீக்கிரம் இந்த 12லேருந்து 5 பண்ணுவேன்னு அன்றைக்கி சொன்னாங்க. அதை இப்போ பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்குது. தயவு செய்து 12 இருக்கிறத பூரா 5 பண்ணுங்க. அது குறிப்பாக நாங்கள் என்ன எதிர்பார்க்குறோம்னா, விவசாய பொருளுக்கு வரி இருக்கக்கூடாதுங்க, உரங்களுக்கும் வரி இருக்கக்கூடாது. வீட்டு உபயோகப் பொருள்கள், அத்தியாவசிய பொருள், உணவுப் பொருள், மருந்து, பால் பொருள், வெண்ணெய், நெய், தயிர், கிரீமு, மருந்துகள், அத்தியாவசிய பொருள்கள், இதுகளுக்கெல்லாம் வந்து 5%க்கு மேலே போடக்கூடாதுங்க. அதே மாதிரி வீடு கட்டுறவங்க, நம்ம நாட்டில் ஜனத்தொகை எச்சாயிட்டு இருக்குது, வீடு கட்டிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு வந்து வீடு கட்டக்கூடிய அனைத்து மெட்டீரியலுமே ஒரு 5%க்குள்ளே வச்சா தான் எல்லோரும் ஈஸியாக வாங்கி கட்ட முடியுங்க. 5% பண்ணும்போது வரி ஒழுங்காக கட்டுறவனும் நல்லா கட்டிகிட்டு இருப்பான், வரி கட்டாதவனுமே இல்லை 5% தான் கட்டுவான். அதனால கண்டிப்பாக அரசாங்கத்துக்கு நல்ல வருமானம் வரப்போகுது, மக்களுக்கும் வந்து இது பயன் கொடுக்கத்தான் போகுதுங்க. அதில் எங்களுக்கு சந்தேகம் இல்லை. அதே போல் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு தேவைப்படுற அனைத்து பொருளுக்கும் 5%க்கு மேலே விதிக்கக்கூடாதுங்க. நல்லா படிக்கிறதுக்கு நாம் அதை வந்து நாம் பயன்படுத்தணுங்க. குறிப்பாக உணவுப் பொருள், அத்தியாவசிய பொருள் எல்லாத்துக்குமே 5%க்கு மேலே இல்லாமல் அரசாங்கம் பார்த்துக்கணுன்னு நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் நாளை கும்பாபிஷேகம் விமரிசையாக நடைபெற உள்ளது. ராஜகோபுர அடிவாரத்தில் பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டுள்ள யாகசாலை மண்டபத்தில் கடந்த 1ஆம் தேதி இரவு முதல் கால யாகசாலை பூஜை தொடங்கி தினமும் காலை மாலை 12 கால யாகசாலை பூஜைகள் நடைபெறுகிறது. கும்பாபிஷேகத்தில் 10 லட்சம் பக்தர்கள் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. பக்தர்கள் நெருக்கடியின்றி காணும் வகையில் கோயில் கடற்கரையில் தடுப்பு வேலிகள் அமைக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு கருதி மின் விளக்குகள் மற்றும் கண்காணிப்பு கோபுரங்கள், நேரலையில் காண 65 LED திரைகள், தற்காலிக வாகன நிறுத்துமிடம், பஸ் நிறுத்துமிடம் உள்ளிட்ட பல்வேறு வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. 20 ட்ரோன் மூலம் புனித நீர் தெளிக்கப்படுகிறது. 24 மணி நேரமும் செயல்படக்கூடிய 25 மருத்துவ குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளது.
27 தீயணைப்பு வாகனங்கள் தயார் நிலையில் உள்ளது. 6000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். ட்ரோன் கேமரா மூலம் கண்காணிக்கப்படுகிறது. திருச்செந்தூருக்கு 855 சிறப்பு பஸ்கள் இயக்கப்படுகிறது. மேலும் விழாவையொட்டி தூத்துக்குடி மாவட்டத்திற்கு நாளை உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது.